மாணவிகளே, இன்று நாம் வகுப்பில் பார்க்க போகும் பாடம் தமிழில் சிறார் இலக்கியம் என்ற பாடத்தில் ஒரு பகுதியாக வரக்கூடிய குழந்தை பாடல்கள் குறித்து பார்ப்போமா? குழந்தை பாடல்கள் அப்படிங்கிறது குழந்தை பாடல்கள் எழுதக்கூடிய ஆசிரியர்கள் எதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, தெளிவான பொருளினை எளிய சொற்கள் கொண்டு இனிய ஓசை நயத்துடன் சொல்வது மிக அவசியம். அடுத்ததாக நல்ல கற்பனை, சிறந்த உணர்ச்சி, உயரிய விளக்கம், இதை எல்லாத்தையும் குழந்தைகளினுடைய மனதில் பதிய வைக்கக்கூடிய நிலையில பாடல்களை வந்து அவங்க எழுதணும். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அறிவுக்கு எட்டாத விஷயங்களை கூட சிறு சிறு சொற்கள் மூலம் அடுக்குமொழி நடையில நம்ம வந்து பாடுறது தான் மிகச்சிறந்த குழந்தை பாடல்கள் ஆகும். இந்த குழந்தை பாடல்கள் எப்படி அமையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மிக எளிமையாக, அதே நேரத்துல இனிமையாக, சந்த நயத்துடன் ஒளி நயத்துடன் இருந்தா மிக அழகாக இருக்கும். அது தவிர்த்து நல்ல தமிழ் சொற்கள், சிறு சிறு எளிமையான சொற்கள் கொண்டு நம்ம எழுதலாம். அந்த குழந்தை பாடல்களை படிக்கும்போது அது அந்த குழந்தைகளுடைய மனசுல சுலபமாக பதியக்கூடிய வகையில இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது எதுகை மோனை நயத்துடன் எழுதலாம். அதுக்கப்புறம் ஒரே சொல் திரும்ப திரும்ப வர மாதிரி எழுதணும் அப்படின்னு சொன்னா குழந்தைங்களால ரொம்ப ஈஸியா அதை வந்து படிக்க முடியும். அது மட்டும் இல்லாம குறளடி, சிந்தடி, அளவடிகள்ல மட்டுமே நம்ம பாடல்கள் எழுதுனா அதை ரொம்ப சுலபமா பிள்ளைங்க வந்து படிச்சுக்கிடுவாங்க. விடுகதை, புதிர் தன்மைகள் இதெல்லாம் வந்து இதுல இடம்பெறணும். கருத்துக்கள் அடுத்தடுத்து நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை குழந்தைகளினுடைய மனசுல ஆஹ் ஈஸியா பதியத்தக்க வகையில நம்ம வந்து சொல்லிட்டு போகலாம். இப்போ நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, என் கேள்வி கேட்டு பிள்ளைங்க அதுக்கு பதில் சொல்ற மாதிரி, டக் டக், யாரது, திருடன், என்ன வேண்டும், நகை வேண்டும், என்ன நகை, கலர் நகை, என்ன கலர் அப்படின்னு சொன்னா அதுக்கடுத்து பிள்ளைங்க ஏதாவது ஒரு கலரை சொல்றாங்க, அந்த கலரை ஓடி போய் அவங்க வந்து தொடணும். நம்ம கேள்வி கேட்டு பதில் சொல்கின்ற வகையில இப்போ பாத்தீங்கன்னா இப்போ உள்ள குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பா பாடலாக எல்லாருடைய மனசுலையும் ஆஹ் எந்நேரமும் பதியத்தக்க, எந்நேரம் முணுமுணுக்கக்கூடிய வகையில ஒரு பாடல் அப்படின்னு சொன்னோம்னா இந்த உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாடலை வந்து நம்ம வந்து சொல்லலாம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சி, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சி, கத்திரிக்காய் இட்டி உதைக்க அழுதுருச்சி, அம்மா வந்து கொஞ்சியதும் சிறு சிரிச்சா.
இந்த பாடல்கள் இப்போ எல்லா சின்ன குழந்தைங்களும் அழுகிற குழந்தைங்க கூட இந்த பாட்டை போட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப அமைதியா வந்து ஆகக்கூடிய சூழலை நம்ம இன்னைக்கு வந்து பாக்குறோம். இந்த குழந்தை பாடல்கள்ல ஆஹ் எது முக்கிய இடத்தை பெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கவிதை. இந்த சிறுவர்களுக்கான இலக்கியத்துல தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பெற்று விளங்கக்கூடியதாக இருக்கிறது இந்த கவிதைகளே அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அந்த கவிதைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா நல்ல சந்த நயத்தோடு அந்த பாடலை யாரு கேட்டாலும் அவங்களுக்கு வந்து மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அது வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாம அதை படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நீதியை போதிக்கக்கூடிய வகையில இந்த பாடல்கள் வந்து இருக்கணும். ஔவையாரினுடைய நீதி நூலினை தொடர்ந்து பாரதி, மகாகவி பாரதி எழுதிய பாப்பா பாட்டு எல்லார் மத்தியிலையும் ஒரு தனித்த இடம் பெற்றுச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. இந்த குழந்தைகளுக்கான இந்த பாப்பா பாட்டு எல்லா பள்ளிகள்லையுமே குழந்தைங்க எப்படி இருக்கணும், அதுங்களுக்கு என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சுன்னா அது எப்படி வாழ்க்கையில வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாப்பா பாட்டு மூலமாக ஆசிரியர்கள் குழந்தைகளினுடைய மனசுல பதிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குழந்தை இலக்கியத்துல முக்கிய இடத்தை பெறுவது வாழ்க்கை வரலாறு. இந்த வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது பாத்துக்கோங்க, குழந்தைகளினுடைய மனதுல இருக்கக்கூடிய ஆளுமை பண்புகளை தூண்டக்கூடியதாக இருக்கு. அதாவது இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மாபெரும் சாதனைகள் செஞ்சு அவங்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற குழந்தைங்களுக்கு நம்ம சொல்றது. அது நிறைய குழந்தைகளுக்காக நிறைய வாழ்க்கை வரலாறு நூல்கள் வந்து எழு எழுந்திருக்கு. இந்த வாழ்க்கை வரலாறை பத்தி ஒரு அழகான ஒரு வரிகள் பாத்துக்கோங்க. ஒரு பயந்தவனினுடைய வாழ்க்கை தகராறு தகராறு துணிந்தவனினுடைய வாழ்க்கையே வரலாறு அப்படின்னு வந்து ஒரு சிறந்த மேற்கோள் வந்து இருக்கு. ஆமா, எந்த மனிதன் ரொம்ப துணிச்சலோடு செயல்படுறானோ அவனுடைய வாழ்க்கை நிச்சயம் வரலாறு தானே மாறுது. அப்படிப்பட்டு அப்படிப்பட்டு இந்த சமூகத்துல நல்ல சாதனைகள் பல செய்து வரலாற்றுல தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் குழந்தைகளுக்காக யாருடைய வாழ்க்கை வரலாறுலாம் பாடமாக ஆக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா மகாத்மா காந்தியினுடைய என் வாழ்க்கை கதை, அதுக்கப்புறம் அன்னை தெரசாவினுடைய வாழ்க்கை வரலாறு, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவருடைய வாழ்க்கை வரலாறு, இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்காக மிக எளிமையான நடையில எழுதப்பட்ட வாழ்க்கை வரலாற்று நூல்களாகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த படைப்புகள்.
நம்ம நல்லா யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிறார்களுக்கான அறிவியல் சார்ந்த படைப்புகள் வெளிவந்தது மிக குறைவு தான். அதுக்கப்புறம் இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் நிமித்தமாக இன்றைய காலகட்டத்துல ஆஹ் அங்கங்க வந்து அறிவியல் கருத்துக்களை வலியுறுத்தும் விதமாக சிறார்களுக்கான இலக்கிய படைப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கு. இந்த அறிவியல் படைப்புகளின் மூலமாக நம்ம அந்த சிறார்களுக்கு என்ன செய்திகளை நம்ம வந்து உணர்த்த வாரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஹ் இந்த அறிவியல் கருத்துக்கள், அதாவது வெறுமனே ஒரு விஷயத்த வந்து அவங்களுக்கு சொல்லாம எதனால இந்த விஷயம் நடக்குது, அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் என்ன, அறிவியலாளர்களின் கண்டுபிடிப்புகள் என்ன, இதை நம்ம வந்து சிறுவர்களுக்கு கொண்டு சேர்க்கிற விதத்துலதான் இந்த அறிவியல் படைப்புகள் வந்து வெளியே வருது. அந்த விதத்துல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறிவியல் நூல்களை என் கே வேலன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. காற்றின் கதை, மின்சாரத்தின் கதை, நிலவை சுற்றிய கதை அப்படிங்கிற அந்த மூன்று நூல்களும் தமிழக அரசினுடைய பரிசை பெற்ற நூல்களாக இருக்கு. அது மட்டும் இல்ல, கல்வி கோபாலகிருஷ்ணனினுடைய பறக்கும் பாப்பா, மந்திரவாதியினுடைய மகன், பண்டைய உலகில் பறக்கும் பாப்பா, கானக கன்னி, இந்த நான்கு நூல்களும் இந்திய அரசினுடைய பரிசு பெற்ற நூல்களாக இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குழந்தை இலக்கிய படைப்புகள் எல்லா எல்லாமே வளரணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா சங்கம் கண்டிப்பா வேணும். குழந்தை எழுத்தாளர் சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அழ வள்ளியப்பா அவர் தான் இது வந்து மொத மொத உருவாக்குறாரு. இந்த சங்கத்தின் மூலமாக சிறார்களுக்கு என்ன விதமான நன்மைகள்லாம் ஏற்படுது அப்படின்னு சொன்னோம்னா, தமிழ்நாட்டுல வருஷத்துக்கு ஒருக்கையோ ரெண்டு தடவையோ புத்தக கண்காட்சி நடத்தப்படுது. இப்போலாம் நம்ம பார்த்தோம்னா தமிழக அரசு புத்தக திருவிழா அப்படின்னே வந்து ஒரு மாபெரும் நிகழ்வை வந்து ஆஹ் அரங்கேற்றம் பண்றாங்க. இந்த கண்காட்சியில இந்த இங்க வந்து நடத்தக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி, அதுவும் குழந்தை எழுத்தாளர் சங்கத்தின் வாயிலாக நடத்தக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி முக்கியமாக யாருக்காக நடத்தப்படு படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குழந்தைகளுக்காக. அதனால இந்த கண்காட்சியில் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் வந்து ஏராளமா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குழந்தைகள் தினமான ஆஹ் பண்டித ஜவஹர்லால் நேருவினுடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து கொண்டாடுறோம். அந்த தினத்துல பல்துறை நூல்கள் வெளிவர முயற்சி மேற்கொள்ளப்படுது. அது மட்டும் இல்லாம ஏவிஎம் அறக்கட்டளை குழந்தை இலக்கிய படைப்பிற்கு தங்கம் வெள்ளி பதக்கங்களை வழங்கி சிறப்பிக்குது. அது மட்டும் இல்லாம வானொலி, தொலைக்காட்சி இந்த ரெண்டுமே குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்ப தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக அறிவிக்கப்பட்ட போது பல்வேறு நிகழ்ச்சிகளை எழுத்தாளர் சங்கம் வந்து நடத்தியது. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் குழந்தைகளுக்கான இதழ்கள் எப்போ வெளிவர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் இருந்தே குழந்தைகளுக்கான இலக்கியங்கள் நிறைய வெளிவர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முக்கியமா தமிழ்ல விவேக சிந்தாமணி, ஜன வினோதினி, தமிழர் நேசன் இந்த இதழ்கள்ல நம்ம பார்த்தோம்னா பாலர்களுக்கான பகுதி அப்படின்னே ஒரு தனி பகுதி இருக்கு. அதாவது சிறுவர்களுக்கான பகுதி. அதுல சிறுவர் என்னெல்லாம் சிறுவர்களுக்கான விஷயங்கள் வருதோ, ஒரு சின்ன நகைச்சுவை, துணுக்கு, அதுக்கப்புறம் கதைகள், இது எல்லாமே வந்து அதுல வந்து வெளிவர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வி எஸ் நடேசன் அப்படிங்கிறவர் பாலர் மலர் அப்படிங்கிற இதழை வெளியிட்டார். இப்படி எழுத்தாளர் சங்கம் மூலமாகவும் இதழ்கள் மூலமாகவும் நம்ம வந்து இந்த குழந்தைகளினுடைய பாடல்களையும் படைப்புகளையும் தொடர்ந்து வெளியிட்டு வந்து பல பெருமைகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி மாணவிகளே.